மகாலட்சுமி அம்சம் பெற்ற அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கு இரவு பகல் பாராமல் உழைப்பார்கள். இவர்களில் பலர் நாட்டிய பேரொளிகளாகவும் சிறந்த பாடகர் மற்றும் வசனகர்த்தாவாகவும் இருப்பார்கள். வாய்ப்பேச்சில் வித்தகர்கள். மருத்துவம், வங்கி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உளவுத்துறை போன்றவற்றில் பணிபுரிவார்கள். ஒரு சிலர் கட்டிடக்கலை, கான்ட்ராக்ட் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் தங்கள் செய்யும் தொழிலில் திறமை பெற்று இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சட்டம், அரசியல், சமூக பணி, வணிகம் ஆகிய துறைகள் சாதகமாக இருக்கும். இவர்கள் பலராலும் பாராட்டப்படக்கூடிய அரிய பெரிய காரியங்களை செய்து பெரிய பதவிகளை வகிப்பார்கள். மக்கள் செல்வாக்கால் நாடாளுமன்றம், சட்டமன்றம் போன்றவற்றிலும் இடம்பெறும் வாய்ப்பு அமையும். சமுதாயத்தில் புகழ், பெருமை, செல்வம், செல்வாக்கு யாவும் தேடி வரும். தொழிலாளர்களுக்காக போராடுவதால் தொழில் சங்கத் தலைவராக இருப்பார்கள். அனுஷம் நட்சத்திரக்காரர்களில் பெரும்பாலோர் உத்தியோகத்தில் இருப்பவர்களாகவும் அதிலும் உயர் பதவிகளில் இருப்பவர்களாக இருப்பார்கள். என்றாலும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். இவர்கள் கண்டிப்பானவர்களாகவும் எளிதில் அணுக முடியாதவர்களாகவும் இருப்பார்கள். அதிகாரப் பதவி, காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் முக்கிய பதவிகளில் இருப்பார்கள். அரசியல் ஈடுபாடு, அரசியல் பதவி, கட்சி பதவி, நியமனப் பதவிகள், தொழிற்சங்க பதவி, கௌரவ பதவிகளில் ஆகியவற்றில் இருக்கும் வாய்ப்பு உண்டு என்று சொல்லப்படுகிறது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான சில தொழில்கள் என்று பார்த்தால் சுரங்கத் தொழில், பெட்ரோலியம், மருந்துகள், மருத்துவர், குற்றவியல் நிபுணர், இசைக்கருவி, தோல் மற்றும் எலும்பு சார்ந்த தொழில், கம்பளி தொழில், பல் மருத்துவர், வடிகால் தொடர்பான தொழில், சமையல் எண்ணெய், பாதுகாப்பாளர், நீதிபதி, சிறை அதிகாரி, நடிப்புத்துறை என்று சொல்லாம். ஆடை உற்பத்தி தொழில், ஆடைகளுக்கு சாயம் போடும் தொழில், ரசாயனம் தொடர்பான தொழில், மருந்து மாத்திரை தொழில், மருத்துவர், குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர், கட்டுமானத் தொழில், சேவை சார்ந்த பராமரிப்புத் தொழில் முதலான தொழில்கள் அல்லது வேலைகள் அமையும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுஷ நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். எதை சொல்வது மூலம் வரும் பிரச்சனைகள் குறையும், மேலும் தொழிலில் மேன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. அனுஷ நட்சத்திர காயத்ரி மந்திரம்: ஓம் மித்ரதேயாயே வித்மஹே மகா மித்ராய தீமஹி தன்னோ அனுராதா பிரசோதயாத். அனுஷம் நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல மரம் பாலில்லாத மகிழ மரம் ஆகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இம்மரத்தை வழிபாடு செய்வதால் நற்பலன்களை பெற முடியும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை.
ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.